Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பெரியாரிய செயற்பாட்டாளர், பெண்ணிய சிந்தனையாளர், புதிய குரல் ஓவியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த காலகட்டத்திலையும் இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஐடி படிக்கிற பையன், 2 லட்ச ரூபா சம்பளம், தோற்றமும் ரொம்ப அழகாக இருக்கிறாரு. ஆனாலும் தன்னுடைய அக்காவிடம் இவன் பேசிக்கிட்டு இருக்கான், அக்காவுடன் இவன் பழக்கம் வச்சுருக்கான், லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் என்ன இருந்தாலும் ஜாதி நம்ம ஜாதி இல்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு இளைஞர், அவரும் படித்து இளைஞர் ஏன் சொல்கிறேன்னா ஒரு 45 வயசு ஆட்களுக்கு மேலுக்கு சாதி வெறி இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு யதார்த்தமாக இருக்குன்னு சொல்லலாம். இவர் அடுத்த ஜென்ரேஷன் தலைமுறை, அவ்வளவு சாதி வெறியோட எங்கள் அக்காவோட எப்படி வேற சாதிக்காரன் பழகலான்னு ஒரு மருத்துவமனையிலேருந்து வெளியே வந்த அவரை கூட்டிகிட்டு போய் வெட்டியே கொலை செஞ்சிருக்கிறாரு. ஒரு 24 வயது இளைஞர். என்னன்னு கேட்டால் அவங்க பின்புலத்தில் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே உதவி காவல் ஆய்வாளராக இருக்கிறாங்க, காவல் போலீஸாக இருக்காங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே. அப்போ குடும்பம் வந்து ஏதோ ஒரு படிக்காத ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பம்ங்கிற மாதிரி கணக்கில் வராது. அந்த குடும்பத்திலிருந்து வந்த ஒருவர் வந்து இவ்வளவு சாதி வெறியோட இளைஞர் இருக்கிறாரு, பேரண்ட்ஸ் தூண்டி விட்டுருக்காங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. இது எப்படி புரிஞ்சிருக்கிறது? 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒரு பையன், கல்யாணத்துக்கு அடிப்படையே பொருளாதாரம் ஒரு பெரிய விஷயம். மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காரு, வீடு வச்சிருக்காரா, சம்பாதிக்கிறாரான்னு, அழகா இருக்கிறாரு, படிச்சிருக்காரு, 2 லட்ச ரூபா சம்பளம், வெளியே சொல்லிக்க கௌரவமான ஐடி வேலை. திருநெல்வேலி மாவட்டத்தில் 2 லட்ச ரூபா சம்பளம்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அப்படி இருந்தும் அதை விட முக்கியம் எங்களுக்கு ஜாதி தான்னு இன்றைய தலைமுறையை சேர்ந்த ஒரு இளைஞன் திருநெல்வேலியில் சொல்கிறாருன்னா இது எப்படி புரிஞ்சிருக்கிறது? இதன் பின்னணியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப அயற்சியா இருக்கு. முதல்ல நம்ம வந்து இந்த மாதிரியான சமூக பிரச்சனைகளை தொடர்ந்து பேசுகிற இடத்துல இருக்கிறோமே அப்படிங்கிறது வந்து உண்மையாகவே ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தை தரக்கூடியதாக இருக்கு. அவர் எல்லாம் படிச்சிட்டாரு, நல்லா அழகாக இருக்கிறாரு, 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, ஐடின்னு நீங்கள் சரியாக சொன்ன மாதிரி வெளியே சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப கௌரவமான ஒரு வேலை பார்க்கிறார். ஆனால் இத்தனையும் தாண்டி அவர் வந்து தலித் சமூக இளைஞராக இருக்கிறார்.
அது ஒன்று இது எல்லாத்தையும் அடிச்சிருதா?
அதான் இப்போ இதை வேற எப்படி சொல்ல முடியும்? இதுக்கு வேற என்ன பொருள் சொல்ல முடியும் உங்களுக்கு? அதாவது என் பொண்ணை வச்சு காப்பாத்துறவனா அவன் இருப்பானா?
இதை தான் சொல்லுவாங்க அவங்க.
இதுதான் அடிப்படையான ஒரு கேட்கப்படுற ஒரு கேள்வி.
காதல் திருமணத்துக்கு மறுப்பு தெரிவிக்கிற பெற்றோர் சொல்ற முதல் காரணம், உள்ளுக்குள்ள ஜாதி இருந்தாலும் எப்ப அதெல்லாம் இருக்கட்டும்பா, அவன் யார் என்னன்னே தெரியல, அவனை பார்த்தாலே எனக்கு அவன் எந்த சம்பாத்தியம் இல்லை, ஆளு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கிறான், இவனை நம்பி எப்படி கொடுக்க முடியும் சொல்லு, அப்படிதான் கேட்பாங்க.
ஆமா,
ஆனா இந்த இடத்துல அப்படி கேட்கவும் முடியாது.
கேட்பாங்க. அப்ப இது எல்லாம் தாண்டி உங்களை எது இந்த பாடுபடுத்துது? அப்புறம் இதுல அந்த ரெண்டாவது விஷயம் இருக்கு பாருங்க, இந்த அண்ணன் தம்பி, அண்ணன் கூட இல்லை தம்பி இல்லையா? இது எங்கேருந்து வருதுன்னா, நாங்கள் பல மேடைகளில் சொல்லுவோம், 15-16 வயசு பொண்ணு வந்து என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரட்டுமாமான்னு கேட்கும். உடனே வீடுகளில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு 5 வயசுல ஒரு துணுண்டு ஒன்று இருக்கும் வீட்டில்.
குட்டி பையன்.
ஆமாம், அவன் ஆம்பளை பிள்ளைங்கிற ஒரே காரணத்துக்காக தம்பியை கூட்டிகிட்டு போ அப்படிமா. உண்மையில அவனை அந்த ரோட்ல அவன் வந்து அடிபடாம இந்த பார்த்து கூட்டிட்டு போற இடத்துல வந்து இந்த அக்கா இருப்பான்.
ஆமா,
அவன் வந்து யாருக்கு துணையா வர்றான்னா இந்த பிள்ளைக்கு அந்த பையன் துணையா வர்றான், பொண்ணுக்கு துணையா வர்றான்.
இந்த 7 வயசு பையன் 15 வயசு பொண்ணுக்கு. என்னன்னா ஆம்பளை பையன்.
என்னன்னா ஆம்பளை பையன், அதாவது இந்த சான் பிள்ளைனாலும் ஆம்பளை பிள்ளை. இப்படி வெறி ஊட்டி வளர்க்குற ஒரு கலாச்சாரம் வந்து இன்னும் உயிரோடு இருக்கிறதுனால தான் ஏதோ தன்னோட அக்காவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வேலி போட்டு வச்சுக்க வேண்டிய வேலையை நமக்கு வந்து சமுதாயம் கொடுத்துருக்குன்னு அந்த பையன் நினைச்சே வளர்ந்துருப்பான். இப்போ அதைத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. யார் உங்கள் அக்காவோட வாழ்க்கையில இதை தீர்மானிக்கிறதுக்கு முதல்ல உனக்கு ஒரு வரையறை இருக்கு, அதை தாண்டி நீ இவ்வளவு செயல்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது. அப்புறம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இடைக்காலத்தில் வந்த திரைப்படங்கள் இல்லை நம்ம வீடுகள்லையே பார்த்தீங்கன்னா தாய் தகப்பன் வந்து ஒரு போக்கில் இருப்பாங்க. இந்த பிள்ளைங்க இருக்குல்ல, அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி, இவங்க எல்லாரும் வந்து ஒன்றாயிருவாங்க. ஏன்னா இந்த பிள்ளைங்க படிக்கிறது ஒரு நவீன சமுதாயத்தினுடைய தாக்கம் அவங்கள்ட்ட இருக்கும். அதனால பல வீடுகளில் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு காதலிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த கூட பிள்ளைங்க யாருக்கிட்ட முதல்ல சொல்லுவாங்க? அம்மா அப்பாட்ட சொல்லுவாங்களா, சகோதரன்ட்ட சொல்லுவாங்களா? பெரும்பாலும் வந்து ஒத்த வயசு ஓடி விளையாடி ஒரு, அதாவது குடும்ப உறவை தாண்டி ஒரு சிநேகமும் இருக்கும்.
வயசு ஒரே வயசுங்கனால
ஆமா, ஒரு நட்பும் இருக்கும். அப்ப அண்ணன் தம்பி கிட்ட தான் வந்து படிக்கிற பிள்ளைங்க வந்து தன்னுடைய ஆசையை வந்து தெரியப்படுத்துவாங்க. நீ தானே எனக்கு பண்ணி வைக்கணும், நீ தான் தம்பி எனக்கு வந்து இது பண்ணணும் அப்படின்னு. ஆனா ஏன், அதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன அடிப்படை அப்படின்னா, அம்மா அப்பாவை விட இவன் நம்மளை காப்பாத்துவாங்கிற அர்த்தத்துல இல்லை, அம்மா அப்பாவை விட இவன் நம்மளை புரிஞ்சுக்குவாங்கிற அர்த்தத்துல. இவன் வந்து நம்மளை புரிஞ்சுக்குவான், ஏன்னா நம்ம காலத்தை சேர்ந்தவன் இவன் அப்படிங்கிறதுல தான் சகோதரன்கிட்ட பரிமாறுறதுங்கிறது இருக்கணும். பல இடங்கள்ல இருக்கு. ஆனா சில இடங்கள்ல இந்த மாதிரி விதிவிலக்காக இது வந்து ஒரு மறுதலையாக போய்விடுது. அப்புறம் நான் முதலையே சொன்ன மாதிரி இந்த அண்ணன் தம்பியை வந்து வீட்டில் இருக்கிற அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு சின்ன வயசுல இருந்து காவல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இவங்க ஊட்டி வளர்க்குறதுனால அவனுக்கு இயல்பாகவே ஒரு அந்த மாதிரியான வெறி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் நம்முடைய பண்பாடுன்னு சொல்லப்படுற விஷயத்துல வந்து ஊறி கிடக்கு.
இங்க இன்னொரு செய்தி நீங்க சொன்னீங்க, அது எந்த அளவுக்கு நமக்கு 100% என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது.
இப்போ விசாரணையில போய்கிட்டு இருக்கு. இப்போ போய்கிட்டு இருக்கு.
ஆனா வந்திருக்கிற தகவல்களை வச்சுதான் நம்ம பேசுறோம்.
இல்ல, போலீஸ் கஸ்டடிக்குள்ள அவர் வந்துட்டார்.
வந்துட்டாங்க, ரெண்டு பேருமே போலீஸ்காரங்க, அம்மா அப்பா.
ஆமா, அம்மா அப்பா. அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் இல்ல, அம்மாவும் ஒரு ஒர்க்கிங் உமன்,
ஒர்க்கிங் விமன் சாதாரணமா சொல்லக்கூடாது, போலீஸ் விமன் இல்லையா?
ஒரு அதிகாரம், போலீஸ் உமன்.
அப்போ இங்க காவல்துறை பதவிகள்ல போய் சேரக்கூடியவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ரெண்டு பக்கம் இருக்கு. ஒன்று வந்து அவங்க கையில அதிகாரம் வருது, அதிகாரத்தை பயன்படுத்துற ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கு. இப்போ ஒரு நடு ரோட்ல ஒரு கம்பை வச்சு ஒரு சாதாரண மனிதன் இன்னொருத்தனை அடிச்சா 4 பேர் ஏன்னு கேட்காமலே அவனை அடிக்க ஓடி வருவான், ஏன்டா அடிக்கிற அப்படின்னு. ஆனா ஒரு போலீஸ்காரன் அடிச்சா எல்லாரும் நின்று தான் பார்ப்பாங்க, ஏன் அடிக்கிறேன்னு கேட்க முடியாது. ஏன்னா அவங்க கையில அந்த அதிகாரம் தரப்பட்டிருக்கு. இன்னொன்று, சமூகத்தில் குற்றம் நடக்காமல் தடுப்பதற்கான பொறுப்பு அவர்களிடம் கொடுக்கப்படும். ஆனா அவங்க எவ்வளவு பெரிய குற்றவாளிகளாக இருக்கிறாங்க. அப்ப இவங்க அதிகாரத்தை எடுத்துக்கிறோம்னு நினைக்கிறத மட்டும்தான் தங்கள் பக்கம் எடுத்துக்கிறாங்களா? இந்த சமூகத்தில் நாம் யாராக இருக்கணும், குற்றங்களை தடுப்பவர்களாக நாம இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனை வந்து இவங்களுக்குள்ளார போகவே இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி நமக்கு. இப்ப தொடர்ந்து வந்து காவல்துறையை சார்ந்தவர்களுடைய மீது வைக்கப்படக்கூடிய இந்த குற்றச்சாட்டு, அது வந்து நீங்க லாக்அப் டெத்தா இருந்தாலும் சரி, குடும்ப நம்மளே தொடர்ந்து இது 3வது கேஸ் பேசுறோம். அதாவது வந்து லாக்அப் டெத்து நம்ம பார்த்தோம், ரெண்டாவது வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆனது நம்ம பார்த்தோம், கணவன் மனைவி சார்ந்து. அப்போ போலீஸ்காரங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பண்பாட்டு கூறுகள் பற்றி இந்த காவல்துறை என்ன நினைக்குது? நம்முடைய ஊழியர்கள் இப்படியான சம்பவங்கள்லயே வெளிப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, அப்ப அன்றாடம் வந்து நம்ம அவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரைனிங் கொடுக்குறோம், என்ன மாதிரியான பயிற்சி கொடுக்குறோம்? அப்ப பண்பாட்டு பயிற்சின்னு ஒண்ணு நம்ம தர்றோமா இல்லையா? அதே மாதிரி சமுதாயம் எப்படி மாறிக்கிட்டு இருக்கு, எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? இப்ப இது நடந்த பகுதி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி இல்லையா? இன்னும் கூட தமிழகத்தினுடைய தென்பகுதிங்கிறது தமிழகத்தினுடைய வளர்ச்சி விகிதங்களுக்கு தொடர்பில்லாத வகையிலேயே அது வந்து வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதையும் நம்ம சேர்த்து தான் பார்க்க வேண்டியது.
இல்ல, இதை கூட இப்போ நீங்க திருநெல்வேலி, இப்போ நீங்க பார்த்த 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த திருநெல்வேலி கிடையாது, நீங்கள் பார்த்த மதுரை இப்போ கிடையாது. 20 வருஷம் இப்போ நீங்க மதுரைங்கிறது இப்போ நீங்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட சென்னை மாதிரியே தான் இருக்கு மதுரையெல்லாம். நீங்க பார்த்த மதுரையா மேம்பாலங்கள் கட்டிடங்கள்லாம் இப்போ அந்த கிராம லுக்கெல்லாம் கிடையாது.
நீங்க கட்டடங்களை சொல்றீங்க,
இப்போ மதுரைகிட்ட வந்து அந்த வில்லேஜ் லுக்கெல்லாம் கிடையாது.
பக்கா நீங்க ஒரு சிட்டி சென்னையில நீங்க எப்படி இருக்கீங்களோ எல்லா இடமும் கோரிப்பாளையம் சிம்மக்கல் மாதிரி தான் இருக்காங்க. அவ்வளவு நகரமயமாயிருச்சு. மேபி திருநெல்வேலியும் கிட்டத்தட்ட அப்படிதான் மாறி இருக்கு. ஸோ இப்போ இந்த பொருளாதாரம் பின்தங்கி இருக்கு, வேலைவாய்ப்பு குறைவுங்கிறது கூட இப்போ கொஞ்சம் மாறி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல, அதாவது இந்த கட்டட வளர்ச்சிங்கிறது இருக்குல்ல, அது வந்து பெரும்பாலும் வந்து அரசு ஏற்படுத்துகிற புதிய அமைப்புகளாக தான் அங்கே தோன்றி இருக்கே ஒழிய, நீங்க சென்னை மாதிரியோ கோவை மாதிரியோ நிறுவனங்கள் நிறைய வளர்ந்து அதனால ஏற்பட்ட மாற்றங்கள் வந்து இன்னும் ஒப்பீட்டளவுல குறைவு தான். அதுக்காக நான் வந்து முழுக்க அது வந்து ஒரு இந்த பக்கம் இருக்கிற நகர்ப்புறத்தினுடைய ஒரு அதிவிரைவு தன்மை அங்க வரணும் அப்படிங்கிற அர்த்தத்துல நான் பேசல. ஆனால் இந்த ஒரு சாதிய பண்பாடு, சாதியை சார்ந்த பண்பாடு அப்படிங்கிறத இன்னும் காப்பாற்றக்கூடிய ஒரு மண்ணாக தென் மாவட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. இப்ப இந்த மாதிரியான சம்பவங்களை வந்து நம்ம வேற எப்படி என்ன இருந்தாலும் அந்த ஊரையும் தொடர்புபடுத்தி தானே இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த ஊர்ல இருந்து இது. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க ஒரு காலகட்டத்துல தமிழ்நாட்டிலேயே வந்து கல்வியை முதலில் தந்த ஒரு ஊர் எதுன்னா திருநெல்வேலி.
ஆக்ஸ்போர்டுன்னு சொல்லுவாங்க திருநெல்வேலி.
ஆமா, திருநெல்வேலியை ஆக்ஸ்போர்டுன்னு சொல்லுவாங்க.
எவ்வளவு ஸ்கூலு காலேஜ்
அதே மாதிரி கிறித்துவ அமைப்புகள் நிறைய வளர்ந்த இடம் வந்து திருநெல்வேலி.
திருநெல்வேலி தான், திருநெல்வேலி தான்.
சமூக மாற்றங்களை நிறைய வந்து பிரச்சாரம் பண்ண இடம் திருநெல்வேலி. ஆனா அப்ப இதெல்லாம் ஏன் இப்ப மறுபடியும் இப்படி ஒரு ரிவர்ஸ் மோடு எப்படி செயல்படுது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஆய்வு செய்ய வேண்டியதா இருக்கு. இப்ப நியாயப்படி இதுல வந்து என்னன்னு கேட்டா, ஒரு தாத்தா, இந்த பொண்ணோட தாத்தா வந்து அது வெட்டின கருவி கூட பாருங்க, அருவாள். நீங்க அந்த ஆயுதத்துல கூட அவன் வந்து வளரல பாருங்க, அந்த ஆயுதத்தை கூட அவன் மாத்தல.
அப்டேட் ஆகல.
அப்ப மூளை எப்படி மாறும் யோசிச்சு பாருங்க. அப்ப இன்னும் எப்படி வந்து ஒரு 24 வயசு பையனுக்கு வந்து இந்த கலாச்சாரத்துல அந்த பையன் எப்படி தேங்கி போயிருக்கான். இத்தனைக்கும் அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்து அவங்க இதுல உடந்தையா இல்லையாங்கிறது வேறு விஷயம் தெரியல நமக்கு. ஆனா என்ன மாதிரியாக அந்த பையன் வளர்க்கப்பட்டிருக்கிறான்
இதுவே அவங்க அம்மா அப்பா தூண்டி விட்டு தான் நடந்ததுன்னு அவங்க அம்மா இறந்து போன தம்பியோட சொல்றாங்க.
அவங்க சொல்றாங்க.
அதெல்லாம் ரெண்டு பேருமே போலீஸ்காரங்க, அவங்க சொல்லாமலாம் அந்த தம்பி செஞ்சிருக்காது, சொல்லிதான் அவன் செஞ்சிருக்காங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
சொல்லி செஞ்சிருக்கலாம், இல்லைன்னா நம்மளை எப்படியும் அவங்க காப்பாத்திடுவாங்க
நம்ம ரெண்டு பேரும் போலீஸு.
அதாவது வந்து நம்ம வந்து அதிகாரத்துக்கு ரொம்ப நெருக்கத்துல இருக்கிறோம், நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளை எப்படியாவது காப்பாத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலை அந்த பையனுக்கு இருந்திருக்கலாம். எப்படி இருந்திருந்தாலும் இந்த பையனோட ஒரு செய்கைய நேரடியாக இல்லைனாலும் ஒரு தார்மீக அடிப்படையில மறைமுகமாக தாய் தந்தையரோடு தொடர்பு படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து மற்றவர்களுக்கு ஏற்பட தான் செய்யும். அப்படி ஏற்படாமலாம் இருக்க வாய்ப்பில்லை. அப்போ இது வந்து நான் எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்க்குறேன்னா, ஒன்று, இளைஞர்கள்ட்ட இப்ப மறுபடியும் இவ்வளவு சாதி உணர்வுங்கிறது ஏன் தூண்டப்படுது, எப்படி தூண்டப்படுது?
படிப்பு வளருது, பொருளாதாரம் வளருது, ஆனா அதுக்கு எதிர்மறையா இருக்கக்கூடிய சாதியும் வளருது.
ஆமா, சாதியும் வளருது. அது எப்படி வந்து தூண்டப்படுது அப்படிங்கிறப்ப, இப்ப சமீபமாக உள்ள ஒரு அரசியல் போக்குகள் தான் இளைஞர்களை இவ்வளவு மோசமாக திசை திருப்புது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது பழைய புறையோடி போன சாதி உணர்வு இருக்கு அப்படிங்கிறத தாண்டி அண்மை காலமாக 20-30 ஆண்டுகளாக இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில போக்குகளின் விளைவாகவும் நான் இதை பார்க்கிறேன்.
இப்ப இந்த தம்பியே படிச்சு திருநெல்வேலியில இல்லாம ஒரு பெங்களூர், பூனே அல்லது வெளிநாடுன்னு போயிருந்தா இதே அம்மா அப்பாவுடைய பையன் தான் அவன். இந்த காதலை அவன் வேறு விதமா அணுகியிருக்கலாம். ஒரு இது இந்த சூழல்ல வளராம போயிருந்தா அவனுக்கு வேற விதம், குறைந்தபட்சம் கொலை செய்யற அளவுக்கு கொடூரனாக இல்லாமையா இருந்திருக்கலாம். அந்த சூழலுக்கு ஒரு பங்கு இருக்கு.
அதை நான் ஓரளவு ஒத்துக்கிறேன். அதாவது கொலை செய்கிற அளவுக்கு கொடூரமானவனாக இல்லாம இருக்கலாம்.
ஆனா ஜாதி உணர்வு இருக்கும், கடல் கடந்து போய் இருக்கிறவன் இருக்கிறான்.
ரெண்டாவது இன்னொன்னு, ஒரு இப்போ இன்னைக்கு வந்து அந்த தம்பி இறந்து போச்சு, பாதிக்கப்பட்ட தம்பி இறந்து போச்சு. இப்ப இந்த பையனும் வந்து இனி வந்து அவன் கொலகாரம் தான்.
ஆமா, இனி இப்ப வாழ்க்கை கிடையாது.
இனி அவனுக்கும் வாழ்க்கை இல்லை, அவனுக்கும் வந்து வாழ்க்கை இல்லை.
வாழ்க்கை எங்க இருக்கு அவருக்கு?
ஒருவேளை அவன் நினைச்சிருக்கலாம் நம்மளை வந்து அதிகாரம் நம்ம வீட்டுக்குள்ளாரையே இருக்கு, ஆமா நம்மளை காப்பாத்திடணும்னு.
காப்பாத்திருக்கோம், நம்மளே போலீஸ் ஃபேமிலி தானே,
ஆனா வந்து அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்ப அந்த பையனும் வந்து இன்னைக்கு வந்து அவனுக்கும் வாழ்க்கை போச்சு அப்படிங்கிறது தான்.
சட்டம்லாம் அவ்வளவு சீக்கிரம் இருக்கும்.
அந்த பெண்ணை யோசிச்சு பாருங்க. அதாவது அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பக்கம் சகோதரன், அவனும் இனி கொலகாரனா இருக்க போறான், தம்பி கொலகாரனா இருக்க போறான், நேசிச்சவன் உயிரோடையே இல்லை, கொன்னது தம்பி.
கொலகாரன் தம்பி, கொலகாரன் நேசிச்சவன் உயிரை விட்டுட்டான், கொன்னது தம்பி,
இந்த சூழல்ல யார் பலன் பெற்றிருக்கிறா? இதைத்தான் நான் கேட்க விரும்புறேன்.
அவன் வாழ்க்கை போச்சு, அக்கா வாழ்க்கை போச்சு.
உன்னுடைய சாதி வெறியினால, அல்லது அந்த பேரண்ட்ஸை கூட நான் பார்த்து கேட்குறேன், நீங்க வந்து இப்படி நான் நம்ம சாதி தான் வந்து நம்ம சாதி இந்த சாதியோட கலக்கக்கூடாது, இந்த சாதியோட பழகக்கூடாது அப்படின்னு நீங்க வைத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த விதிகள்ல உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கை சிக்கி சின்னாபின்னமாகிறது கூட உங்களுக்கு தெரியலையா? இதை மற்ற அந்த பேரண்ட்ஸ் மாதிரியே இன்னைக்கு அங்க இருந்து கொண்டு இருக்கக்கூடிய பிற பெற்றோர்கள் இதை யோசிக்கணும்.
இப்ப இப்படி பிள்ளைங்களை வளர்க்கறதுனால, இவர்களை கொலைகாரர்களை ஆக்குறதுனால நீங்க என்ன நன்மையை நீங்க பெற போறீங்க?
என் ஜாதி தான் பெருசு அப்படிங்கிற பேரை அவர் வாங்குறாரு.
இந்த சாதி வெறும் அது வந்து ஒரு கற்பனை தானே. சாதி என்பது ஒரு கற்பனை
அது சமூகத்தில் அது ஒரு பலத்தை தருதோ, ஒரு பெருமையை தருதோ? ஜாதிக்காக கொன்னவன்னு சொன்னா ஊர்ல அவனை கொண்டாடுறாங்களா?
இல்லையே சார். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சமூகம் கூட வந்து இருக்கிறதாக நான் நினைக்கல. இது வந்து ஒரு முட்டாள்தனமான வெறி அப்படின்னு தான் என்னால வகைப்படுத்த முடியுது. நீங்க சொல்ற அந்த சாதிய பெருமை அப்படிங்கிறது ஒரு 100 வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட அன்னைக்கு வந்து ஊருக்குள்ளார நடந்து போறதுக்கு சாதி தேவைப்பட்டது, ஊருக்குள்ளார வந்து நீங்க துண்டு போட்டுக்கிறதுக்கு சாதி தேவைப்பட்டது, நீங்க திண்ணையில உட்காந்து பேசுறதுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கு சாதி தேவைப்பட்டது. இன்னைக்கு இந்த அமைப்புகள் எதுவுமே இல்லையே உங்க கண்ணு முன்னாடி. அப்ப நீங்க இந்த சாதிங்கிற அமைப்பை எதுக்காக வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அந்த அமைப்புக்காக இவ்வளவு பெரிய கொலை வெறியை ஏன் தூண்டுறீங்க இல்லையா? ரெண்டாவது, உங்க பிள்ளை வந்து இன்னும் சொல்ல போனா அந்த பெண் வந்து சித்த மருத்துவரா இருக்கிறாங்க இல்லையா? அந்த பையன் வந்து விரும்பின பையன் வந்து ஐடில வேலை பார்க்குறாப்புல. நீங்க எந்த வகையில பார்த்தாலும் அந்த பையனுடைய தகுதி அப்படிங்கிறத நீங்க குறைத்து மதிப்பிடுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை.
இல்லை, இதை விட ஒரு படி மேல இருக்கிற மாதிரி தான்.
இதை விட ஒருபடி மேல இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இல்லையா?
ஆமா, இல்லை இந்த பையன் உங்க தம்பி மாதிரி அவன் ஒரு காட்டானா இல்லாம அவன் ஒரு நாகரிகமான பையனா இருந்திருக்கிறான். அப்படிதானே தெரியுது பார்த்தா.
அப்படிதான் வந்து இன்னைக்கு வந்து அறத்தின் முன்னால் இவங்க தான் குற்றவாளியே தவிர பறிகொடுத்தவங்க குற்றவாளி கிடையாது.
சட்டத்தின் முன்னாலும் அவங்க தான், அறத்தின் முன்னாடி அவங்க தான்.
அறத்தின் முன்னாடி அவங்க தான். அப்ப இந்த மாதிரியான வெறியை வந்து எப்படி இந்த இளைஞர்கள் இதுக்கு பலியாகிறாங்க? அவங்க அம்மா அப்பாவை விடுங்க, அவங்க அம்மா அப்பா கூட பழைய தலைமுறை வயசு கிடையாது.
வயது 45 47 தானே இருக்கும்.
யோசிச்சு பாருங்களேன். ஆமா, அவங்கள கூட வந்து நீங்க பழைய தலைமுறைன்னு சொல்ல முடியாது.
60 வயசுக்கு மேல அப்படிதான் இருந்தாங்கன்னு.
ஆமா,
இவங்களே ஒரு குளோபலைசேஷன் பிரைவேட் செக்டரை பார்த்து வளர்ந்த ஒரு கூட்டம், கார்பரேட் செக்டர்.
இவங்களே நவீன சமூகத்தினுடைய ஒரு கூறுகள் தான். அவங்க வளர்க்கிற பிள்ளை இவ்வளவு மோசமாக எப்படி வளர்ந்தது அப்படிங்கிறது தான் நமக்கு இப்ப நம்ம வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை வந்து சட்டம் வந்து இவங்க மேல கடுமையான தண்டனைகளை வந்து கொடுக்கணும். இதுல எந்த விதமான ஒரு சமரசத்துக்கோ பின்வாங்கலுக்கோ காலம், ஏன்னா இப்ப வந்து வேற வழி இல்லை.
இப்படி செஞ்சா கடுமையான இது இருக்குங்கிறது ஒரு வேற வழி.
கடுமையாக தண்டிக்கப்படுவோங்கிற அச்சுறுத்தல் மூலமாக மட்டும்தான் இது மாதிரியாக சிந்திக்கக்கூடியவங்களை நீங்க தடுக்க முடியும். ஏன்னு கேட்டா இவங்க திருந்துறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் திறந்திருக்கு, எதுவுமே மூடி இல்லை. அவங்களை அறியாமையினால இப்படி இருக்கிறாங்கன்னெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப இவ்வளவு மாற்றங்களுக்கு, சமூக மாற்றங்களுக்கு பிறகு இப்படி செய்வதற்கான ஒரு மனநிலை இருக்கும்னு சொன்னார். இவர்களை கடுமையாக தண்டிப்பது ஒன்றுதான் சமுதாயத்துக்கு வந்து ஒரு அச்சத்தை தரும்.
இப்போ இந்த இடத்துல உங்களை போன்றவர்கள் தான் அந்த கேள்வியை கேட்கணும்.
தமிழ்நாடு வட இந்தியா மாதிரி இல்லை. இந்த மாதிரி சம்பவங்களை வச்சு வட இந்தியாவோட ஒப்பிட முடியாது. பெண் விடுதலையாக இருக்கட்டும், சாதி ஒழிப்பாக இருக்கட்டும், முன்னேறிய மாநிலம் தான். ஆனால் இருந்தாலும் ஐடியில் இதான் நம்பர் 1, இண்டஸ்ட்ரியில் தமிழ்நாடு தான் நம்பர் 1, ஆண் பெண் சமத்துவத்தில் நம்பர் 1, பெண் கல்வியில் நம்பர் 1, எல்லாத்துலேயும் தமிழ்நாடு நம்பர் 1 இருக்குது. அப்படி இருந்தும் இப்போ அந்த மாநிலங்களில் நடக்குதுன்னா அதை புரிஞ்சுக்க முடியுது. படிப்பறிவுலேருந்து எதுவுமே இல்லை. ஆனால் பெரியார் மண் என்று சொல்லக்கூடிய, அதனால் இவ்வளவு பலன் பெற்ற மாநிலமாக இருக்கக்கூடிய, இந்தியாவுக்கே பெருமை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இன்னும் சாதியின் பேரால் படுகொலை நடக்குது. இங்கே மத கலவரம் கிடையாது, வட இந்தியா மாதிரி மத கலவரம். ஆனால் சாதி உணர்வு, இந்த சாதி கலவரம் இப்போ குறைஞ்சிருக்கு, கும்பலாக நடக்கிறது குறைஞ்சிருக்கு. ஆனால் குடும்பத்துக்குள்ள சாதிங்கிறது இன்னும் அப்படியே இருக்கு. இந்த காலகட்டத்தையும் சாதி விட்டு ஜாதினா கொலை கூட பண்ணு, வாழ்க்கையே அழிஞ்சாலும் பரவாயில்ல போற அளவுக்கு இருக்குன்னா, அப்ப இந்த இடத்துல அந்த பெரியார் மண்ணுன்னு நீங்க சொல்றீங்களே அப்படின்னு வலதுசாரிகள் போன்றவர்கள் விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்க வைக்கிற விமர்சனம் அப்படிங்கிறத வந்து நான் அதற்கான பதிலை இப்போ சொல்ல விரும்பலை. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அவங்க வைக்கிற விமர்சனம் தப்புன்னு, குதர்க்கம்னு.
அது ஒரு குதர்க்கமானதுதான்,
ஏன்னா நாம வந்து தர்க்கங்களுக்கு தான் பதிலளிக்கணும், குதர்க்கங்களுக்கு பதிலளிக்க முடியாது. ஏன்னு கேட்டா வட மாநிலங்களையும் தென் மாநில நீங்களே ஒப்பிட்டு சொல்லிட்டீங்க.
எல்லாத்துலயும் இதுதான் முன்னணியா இருக்கு.
அப்போ ஆமா, ஆனா நம்ம கவலைப்பட வேண்டியது உங்க கேள்வியினுடைய சாரம். அந்த வலதுசாரிகளை தூக்கி போடுங்க அந்த பக்கம், அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம். ஆனா நாம இதுல கவலைப்பட வேண்டிய விஷயம் நீங்க ரொம்ப சரியா கேட்ட மாதிரி, அப்ப எப்பதான் மாறுறது? இவ்வளவு வந்த பிறகு கூட ஏன் நடக்குது இன்னும்? அதாவது நடக்கிறது ஒன்னா பத்தாங்கிறது கேள்வி இல்லை, ஒண்ணுனால நடக்குது இல்ல, அது ஏன் நடக்குது? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்வியை தான் நாம வந்து அடிப்படை கேள்வியா எடுத்துக்கணும். அதற்கு நான் சொல்ற பதில் என்னன்னா, சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை நம்ம நடத்திட்டோம். அதனுடைய விளைவு தான் இத்தனை மாற்றங்கள் இல்லையா? சமூக நீதியில நம்ம அதை நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். இல்லை முழுமைன்னு நான் சொல்ல மாட்டேன், முழுமைனா இதெல்லாம் நடக்காதே சொல்ல, ஆனா ஒரு முதலிடத்தை நம்ம பிடிச்சிருக்கிறோங்கிறது. ஆனால் சாதியை விட்டுட்டு வெளியே வர்றவனுக்கு நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
ஒரு வெளி இல்லை. அவன் சாதி உணர்வாளர் கிடையாது, ஆனா அவன் அந்த சொந்த பந்தங்களோட தான் வாழ வேண்டியது இருக்கு.
நீங்க சாதியை விட்டுட்டு வெளியே வர்றவனுக்கு இங்க என்ன இருக்கு? இந்த கேள்விக்கான பதில் தான் உங்க கேள்விக்கான பதில். அந்த இடம் பூஜ்ஜியமா இருக்கு. நீங்க சாதிக்குள்ளார இருக்காதேன்னு சொல்றீங்க. சாதியை விட்டு வெளியே வர்றதுக்கு நீங்க ஸ்பேஸை கிரியேட் பண்ணணும்ல, அதுக்குள்ளார மனிதர்கள் வந்து நிறையணும்ல. அதை உருவாக்குறதுல வந்து நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கோம். உருவாக்கவே இல்லைன்னு நான் சொல்லலை.
ஆனா ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். அப்போ நாம எவ்வளவுதான் கல்வியை கொடுத்தாலும், எவ்வளவு வேலை வாய்ப்பு கொடுத்தாலும், எவ்வளவு பொருளாதாரத்தை கொடுத்தாலும், கடைசியாக இந்த மனிதனுடைய ஆழ் மனம் அல்லது உள் மனம் என்ன நினைக்குதுன்னா, எல்லாம் சரி, ஆனா மனிதன் வாழ்றதுக்கு ஒரு சமுதாயம் வேண்டும். அந்த சமுதாயம்ங்கிறது சாதிதான் அவன் நினைக்கிறான். அதுக்குள்ளாரதான் நம்ம வாழ முடியும். அதுக்கு அப்பால என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லையே. இப்போ நீங்க சாதி மறுப்பு திருமணங்கள்ல கூட நீங்க வந்து இப்போ ஒரு ஒரு பொண்ணு ஒரு சாதி, ஒரு பையன் இன்னொரு சாதி, அங்க கல்யாணம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஒண்ணு இங்க இருந்து அங்க போகுது, இல்லைன்னா அங்க இருந்து இங்க வருது. அது பெரும்பாலும் எப்படி நடக்குதுன்னா, இங்க பெண் தான் வந்து மாறி போறா இல்லையா? அப்போ ஒரு சாதி இன்னொரு சாதியிடம் வந்து இங்கதான் அந்த விட்டு கொடுக்கறதுங்கிற யாரிடமிருந்து யார் எடுத்துக்கிறாங்கிற கேள்வி அவங்களுக்குள்ளார வருது. சாதி இல்லாம வாழ்றதுக்கான இடம் இருக்குல்ல, நான் சாதியை விட்டு வெளியே வர்றேன் அப்படின்னு சொல்றதுக்கான இடம் வந்து நம்ம இன்னும் வந்து உருவாக்கல. முயற்சிகள் இருக்கே ஒழிய பெரிய அளவுல இல்லை. அப்போ இங்க ஒரு சாதியிலிருந்து இன்னொரு சாதிக்கு மாறுறதாகத்தான் சாதி மறுப்பு திருமணங்களும் புரிந்து கொள்ளப்படுதே ஒழிய, இவர்கள் சாதியற்றவர்களாக ஆக போகிறார்கள் அப்படிங்கிறதுக்கான ஸ்பேஸ் இங்க இல்லை. அதனாலதான் சாதியை திருப்பி திருப்பி அதுக்குள்ளார போய் மனுஷன் விழுகிறான்.
திருப்பி திருப்பி அது உயிர்ப்பித்துக் கொண்டே இருக்கு.
அது ஒரு பலவீனம்
சாதி வந்து பலமான நிறுவனமா இருக்கு இந்த சமுதாயம், பெரிய இன்ஸ்டிடியூஷனா இருக்கு.
கண்டிப்பா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் அது இருக்கு. அதுதான் வந்து ஒரு ஒரு தனி மனிதன். இப்ப பொருளாதாரம் நீங்க சொல்றீங்க, பொருளாதாரம் வந்துருச்சுலேன்னு. ஆனா ஒரு மனுஷனுக்கு வந்து ஆழ் மனசுல இந்த பொருளாதாரம் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி நம்மளை விட்டுட்டு போயிடவும் கூடும்னு ஒரு பயம் இருக்கும். என்னைக்கு வேணாலும் பணம் போயிடலாம். அப்ப என்னைக்குமே போகாத ஒண்ணு என்ன இருக்கு? நம்மளை சுத்தி ஒரு மனித கூட்டம். அந்த மனித கூட்டம்ங்கிறத இவன் தன்னோட சாதின்னு புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுக்கிறான்னா அவனுடைய 2000 ஆண்டு கால அனுபவமாக அது இருக்குது. இப்ப அதுல இருந்து அவனை எப்படி வெளியே கொண்டு வர போறீங்க? அந்த வெளியே கொண்டு வர்றதுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி சாதி அற்றவர்களுக்கான ஒரு ஸ்பேஸை வந்து நம்ம உருவாக்கி அதுல மனிதர்கள் நிரம்பும் போதுதான் ஒவ்வொரு சாதியில இருந்தும் நீங்க இப்ப சாதியை விட்டு வெளியே வர்றதுக்கான வாசலா இந்த மனிதர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் கல்யாணம் மட்டும்தான் இருக்கு.
சாதி மறுப்பு பண்ணாதான் பெண்கள் சாதி மறுத்துட்டு போயிட்டா இயல்பா சாதி மாறிடுவாங்க.
பண்ணாதான் மாறிடுவாங்க.
ஆண்களுக்கு அவன் சாதி பிறக்கிற இருந்து இறக்குற வரையும் ஒரே சாதி தான்.
ஆமா, இப்போ நீங்க சாதி மாறுறதுக்கு தான் சாதி மறுப்பு திருமணங்கள் பயன்படுது பெரும்பாலும். அப்படி இல்லாம இப்ப திராவிடர் கழகம் இந்த மாதிரி இல்லைன்னா ஒரு ஒரு உண்மையான தீவிர கம்யூனிஸ்ட் சிந்தனை உள்ள அப்படிப்பட்ட தோழர்களுடைய சில வீடுகள்ல மட்டும்தான் இந்த பண்பு கூறுகள் இல்லாம ஒரு பொது பண்பாடு உருவாயிருக்கே ஒழிய மற்ற எல்லா வீடுகள்லயும் சாதிய பண்பாடு தானே இருக்கு. எங்க ஆளுங்க இப்படி வடிப்போம், எங்க ஆளுங்க இப்படி உடுத்துவோம், எங்க ஆளுங்க இப்படி வச்சுக்குவோம், இந்த உரையாடல்களுக்குள்ளார தானே எல்லா வீடுகளும் வந்து தங்கி இருக்குது. இதுல இருந்து இன்னும் வெளியே வர முடியல. அதனால்தான் இன்னும் இது போன்ற உச்சபட்ச இது வந்து ஒரு கொடுமை. இந்த கொடுமை வந்து சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறப்ப கொடுமையா நமக்கு தெரியல. மனிதர்கள் இப்படி சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்களேங்கிறது கொடுமையா தெரியல நமக்கு. சாதிக்குள்ளார வாழ்றது ஒரு சிறைப்படுத்தப்பட்ட நிலை, அது புரியல. ஆனா இப்படிப்பட்ட உச்சபட்ச வன்முறைகள் நடக்கும்போது
ஒரு அடிமைத்தனத்தை தனக்கான அதிகாரமா பார்க்கறான். எங்க கூட்டம் அப்படிங்கிறத அடையாளமா பார்க்கறான்.
அடையாளமா எல்லா சாதியும் அதிகாரமா பார்க்கல, ஆனா அடையாளமா பாக்குறாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அப்போ இந்த ஒரு நிலை இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு சமூகத்தினுடைய அசிங்கம் எப்ப வெளிப்படுதுன்னா இப்படி உச்சபட்ச வன்முறை நடக்கும்போது வெளிப்படுது. ஆனா அப்போ கூட நம்மள மாதிரி ஒரு சிலர் தான் இதை ஆழ்ந்து விவாதிக்க வேண்டியிருக்கே ஒழிய மற்றவர்கள் அதை வெறும் சதையாக ரத்தமாக ஒரு வெறும் ஒரு மனித உயிர் சம்பந்தப்பட்ட விஷயமா பாக்குறாங்களே ஒழிய ஒட்டுமொத்த சாதிய அமைப்போடு சம்பந்தப்படுத்தி பார்க்கிற பார்வை இன்னும் நமக்கு வந்து குறைவா தான் இருக்கு.
ரொம்ப ஒரு ஆழமான பிரச்சனை இது. இந்த மாதிரி தனிநபர் பிரச்சனை இல்லை, இந்த தனிநபர் கொலை எல்லாவற்றுக்கும் பின்னாடி 24 வயது இளைஞனுக்கு, இந்த 2K kids Gen Z கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இவர்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் இப்போ அந்த பையன்ட்டெல்லாம் கண்டிப்பாக வந்து நல்ல நவீன ரக ஃபோன் பயன்படுத்துகிற பையனாக இருப்பான். அவன் பழைய
நீங்க இப்ப இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போறாங்கல்ல, அவங்க சாதி பேர் போட்டுக்கிறாங்க.
புதுசாக வருதுங்கிறீங்க. இல்லை, வட இந்தியாவில இயல்பாகவே சாதி பேர் இருக்கு.
அது மறு உருவாக்கம் நான் சொல்லல, வட இந்தியா சொல்லல, நான் வந்து தமிழ்நாட்டு இளைஞர்கள் வெளிநாடு போறாங்கல்ல, அங்க வந்து தன்னுடைய பெயருக்கு பின்னால் அவர்கள் சாதி பெயர் போடுறத நம்ம சில பேர்கள்ல பாக்குறோம்.
தமிழ்நாட்டை சொல்றீங்களா? இதெல்லாம் புதுசாக உருவாகுது.
அப்ப கல்வி வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ந்திருக்கிறாங்க, பொருளாதாரத்துல எங்கேயோ போயிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா அவங்க வந்து அவங்க செலவழிக்கிற ஒன்றும் இல்லைன்னு செலவழிக்கிற காசு தான் நமக்கெல்லாம் வாழ்க்கை காசு, நம்ம வாழ்றதுக்கான காசே அதுதான். ஆனா அவங்களுக்கு அது தூக்கி போடுற காசு. எல்லாம் வளர்ந்த பிறகு ஏன் மறுபடியும் இந்த அடையாளம் தேவைப்படுகிறது அப்படிங்கிறது நாம வந்து சாதி அமைப்பை குறித்து இன்னும் ஆழமாக பேச வேண்டியிருக்கிறது, அதிகமாக பேச வேண்டியிருக்கிறது. ஆனா நம்முடைய உரையாடல்கள்லாம் மீண்டும் மீண்டும் சாதிய வன்முறைக்கும் சாதிய கொலைகளுக்கும்
சாதி கட்சிகள், சாதி சங்கங்கள் அது ஒரு கொம்பு செய்ய விடுது படிக்கிற பசங்களை. அது கூட ஒரு காரணமா இருக்கலாம்.
கண்டிப்பாக அது ஒரு காரணம்தான், அது ஒரு மேஜர் ரோல் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அதே சமயம் இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்துக்கு வந்து சாதி சங்கங்களும் சாதி கட்சிகளும் வந்து ஒரு பெரிய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க.
அது நீங்க சொல்றது முதல்ல அண்ணாவே.
ஆமா, இல்ல நம்ம மொத்தமா அப்படி சொல்லிடக்கூடாதுல்ல. நீங்க ஒரு பகுதியை சொன்னதுனால நான் அடுத்த பகுதியை சொல்றேன். அதனால அதை வந்து நம்ம சாதி கட்சின்னு சொல்லி ரொம்ப மேம்போக்காக இந்த நாட்டு மேல் சாதியினர் பேசுற மாதிரி நம்ம பேசிட முடியாது.
ஏன்னா பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்களே முத முத கை தூக்கி விடுறப்ப அந்த சங்கங்களுடைய வேலையும் இருந்திருக்கு.
ஆமா, சங்கங்கள் இருந்தது, கட்சிகளுக்கும் தேவை இருந்தது, இருக்கு.
அண்ணாவே பெரியார அவருடைய சமூக நிகழ்ச்சியில தானே பாக்குறாரு, அவங்க சாதி கட்சி நிகழ்ச்சியில தானே பாக்குறாரு பெரியார.
ஆமா ஆமா, அதனால அதை அப்படி பார்க்க முடியாது. ஆனால் அவர்கள் இந்த மாதிரியான வன்முறைகளுக்கு அவர்கள் எடுக்கின்ற சில நிலைப்பாடுகளும் காரணமாக இருக்குது அப்படிங்கிறத இனியும் நாம சுட்டிக்காட்டாமலும் இருக்க முடியாது.
இன்னைக்கு ரொம்ப ஒரு ஆழமான விஷயம். இதை எப்படி புரிஞ்சுக்கணும், அடுத்த கட்ட சமூக மாற்றத்துக்கு இன்றைய இளைஞர்கள் எப்படி சாதி குறித்து, இந்த சாதி ஒழிப்பின் தேவை குறித்து என்ன மாதிரியான புரிதலை பெறணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.